Hi hello friends, எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாள் எல்லாருக்குமே இனிமையான நாளாக அமையட்டும். இன்றைக்கி நான் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து மத்தியானம் வரை என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் ஒரு குட்டி விலாகாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மார்னிங் எழும்புறதுக்கே டைம் பார்த்திங்கன்னா ஒரு செவன் கிட்ட ஆயிடும். எங்கள் அம்மா வீட்டில் நான் இருக்கிறதுனால அங்கவே டீ குடிச்சிட்டு அப்படியே நேரே என்னோடய கிச்சனுக்கு வந்துடுவேன். நான் முந்தின நாள் காலையிலே பார்த்திங்கன்னா பச்சை பயிரை நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை ஈவினிங் போல் நல்ல ஒரு காட்டன் டவலில் கெட்டி வச்சு முளை கட்ட விட்டுருந்தேன். அது இன்றைக்கி காலையில் நல்லா முளை கட்டி வந்திருக்கு. நான் வந்து இதை சேலட் மாதிரி பச்சையாகவே சாப்பிடுவேன். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஆனால் என்னோடய பொண்ணுக்கு வந்து பச்சையாக கொடுத்தா பிடிக்காது. அவளுக்காக கொஞ்சம் வேக வச்சு தான் எடுத்துப்பேன். இன்றைக்கி ராகி புட்டு பண்ணுறதா இருக்கிறதுனால இதையும் நம்ம கூடவே வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு விட்டுட்டேன். அப்புறமா அதில் கொஞ்சமாக பச்சை பயிர் மட்டும் எடுத்து என்னோடய கிளிக்கு வந்து கொண்டு வச்சுட்டேன். நான் என்ன பயிர் முந்தின நாள் ஊற போட்டிருந்தாலும் அதை மறுநாளைக்கு கொஞ்சமாக எடுத்து இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுப்பேன். அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்றத பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். காலையிலே நம்ம இதை பார்க்கும்போது நம்ம மனசுக்கும் ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் கிளி வளர்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு காக்டெயில் வெரைட்டி பேர்ட்ஸு தான். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா பழகும். இதில் பட்டுன்னு ஒன்றே ஒன்று இருக்குது. அது ரொம்ப பயங்கரமான ஆள், எங்கள் கூட ரொம்ப அட்டாச்சு. இப்போ அவங்களுக்கும் நான் பயரெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அவங்க பக்கத்தில் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டேன். வந்ததுமே பார்த்திங்கன்னா நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பச்சை பயிறு முளைக்கட்டை விட்டுருந்தோம்ல, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு நான் ஒரு முக்கால் பாகம் வேகிற அளவுக்கு மட்டும்தான் எடுத்துப்பேன். அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். நல்லா வேக விட்டுட்டோம் அப்படின்னா அதோட தண்ணியிலே பார்த்திங்கன்னா எல்லா சத்துமே போயிடும். அதனால் ஒரு முக்கால் பாகம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இது முளைக்கட்டை விட்டுருந்தனால இது சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து நம்ம எடுக்கணும். இப்போ இது வெந்துட்டுருக்க டைமில் புட்டுக்கான மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து என்றைக்குமே அரிசி மாவில் தாங்க புட்டு ரெடி பண்ணுவேன். நானும் மனசில் நினைப்பேன், என்னடா போர் அடிக்காமல் எல்லாரும் நம்ம செஞ்சு கொடுக்குறத அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்களேன்னு.
ஆனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக என்றைக்குமே அரிசி மாவில் பண்ணாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக ராகி, கம்பு இந்த மாதிரி வெரைட்டிலெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிட்றவங்களும் சலிக்காமல் சாப்பிடுவாங்களேன்னு. அதனால தான் நேற்றுக்கு நைட்டே மனசில் யோசித்து வச்சுட்டு தான் இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். லியா பாப்பாவும் ஆனால் சும்மாவும் சொல்லக்கூடாது, கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிட்டா. அதனால இனிமேல் அவளுக்காகவாது கொஞ்சம் விதவிதமாக ட்ரை பண்ணணும்னு இருக்கேன். இப்போ வந்து நம்ம மாவு வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சாச்சு. சூப்பராக புட்டுக்கான பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்தோம். அப்புறமா கொஞ்சம் தேங்காவும் திருவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பச்சை பயிறு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பச்சை பயிரை வடித்து எடுத்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். காலையில் எழும்புனதுமே வேலை செய்யணும் அப்படிங்கிறது ரொம்பவே சலிப்பாக தாங்க இருக்கும். அதுக்கு என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் நேரமே எழும்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சலிப்பு தெரியாது. ஏன்னா ஒரு அஞ்சு மணி வாக்கில் எழும்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை ஸ்டார்ட் பண்ணோன்னா வேலையும் எப்போ முடியும்னு தெரியாது, டைமும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸை, இந்த ஒரு சின்ன டிப்ஸை கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம புட்டுக்கான மாவு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே என்னோட குட்டி குட்டி மணி பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். இதெல்லாம் இப்போ தாங்க ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். என்னோடய சிஸ்டர் வீட்டிலேருந்து ஒரே ஒரு செடி தான் அவள் கொண்டு வந்திருந்தா. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா வச்சுட்டேன். நல்லா க்ரோ ஆகி வருது, வேரெல்லாம் வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதில் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீர தீர நான் கொஞ்சம் தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ராவாக அப்பப்போ விடுவேன். ஆனால் சூப்பராக வந்திருக்குங்க, சும்மாவும் சொல்லக்கூடாது, ரொம்ப சூப்பராக வளர்ந்து வருது. இதை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. அப்புறமா மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இந்த மாதிரி சின்ன தொட்டிலையும் மணி பிளான்ட் தாங்க வச்சுருக்கேன். இதுவும் கொஞ்சம் நல்லா வளர்ந்து வருது. இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மனசுக்கும். இது எப்படா வளர்ந்து கொஞ்சம் நல்லா பெருசாகி வரும்னு தான் இருக்குது. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நான் புட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது கூடவே கொஞ்சமாக அப்பளமும் பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்காக இதுக்காக நான் வந்து உளுந்து அப்பளம் தாங்க எடுத்திருக்கேன். உளுந்து அப்பளம் வந்து நம்ம புட்டு கூட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த டைமில் எனக்கு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க. எங்களோட கிச்சன் வந்து ரொம்ப ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா சீட்டு தான் போட்டிருக்காங்க. அப்போது நல்ல ஹீட்டாக இருக்கும். மார்னிங் வந்து ஒரு டென் ஓ கிளாக்குக்கு முன்னாடியெல்லாம் நான் வேலையை முடிச்சிட்டேன்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். அதுக்கு மேலே நின்னேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இதுக்காகவே நான் அம்மாட்ட சொல்லி ஒரு மண்பானை வாங்கி வச்சுருக்கேன். அதில் வந்து முந்தின நாள் நைட்டே தண்ணி விட்டு வச்சுருந்தோன்னா மறுநாளைக்கு எடுத்து குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும்.
ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த சூட்டுக்கு இது உள்ளே போகும்போது நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காகவே இந்த மண்பானை தண்ணி வந்து நான் அப்பப்போ எடுத்து குடிச்சுப்பேன். உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம அப்பளமும் பொரிச்சாச்சு, புட்டும் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் என்னோட லியா பாப்பா எந்திரிச்சு வந்துட்டா. வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவளுக்கு நான் அப்பளம் கொடுத்துட்டேன். அப்பளம் கொடுத்ததுமே அதை வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு நின்னா. காலையில் எழும்புனதும் பால் குடிப்பா. அதுக்கப்புறமா தான் இங்கே வருவா, என்னோட கிச்சனுக்கு வருவா. வந்ததுக்கப்புறமா ஏதாவது இருந்தால் அவளுக்கு கொடுப்பேன், சாப்பிட்டுப்பா. ராகி புட்டு வந்து ரொம்பவே பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குதுங்க. நான் ஒன்று வேக வெந்துருச்சு எடுத்துட்டேன். இப்போ இன்னொன்று வச்சுருக்கேன். இந்த பக்கத்தில் பால் வந்து காய விட்டுருக்கேன். எதுக்காகனா லியா பாப்பாவுக்கு போன்வீட்டா போட்டு கொடுத்துப்பேன், எனக்கு வந்து டீ போட்டு எடுத்துப்பேன். இப்போ டீ வந்து போடும்போது இதில் ஒரு சின்ன வேலை இருக்குதுங்க, அதை நான் மறந்துட்டேன். அதை இப்போ ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம கடையில் டீ பவுட்ரு வாங்கும்போது ஏலக்காய் டீ பவு பவுட்ரு வந்து தனியாக வாங்கணும் அப்படின்னா டீ பவுட்ரு நம்ம வாங்குறத விட எக்ஸ்ட்ரா ஒரு எண்பது தொண்ணூறுரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். அது எதுக்காக அப்படின்னு ஏலக்காய் மட்டுமே நான் வாங்கிட்டேன். அதை வந்து இந்த மாதிரி சாதாரண வாணலையில் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வறுத்தெடுத்துப்பேன். அது கொஞ்சம் உப்பி வரும். அந்த டைமில் நம்ம இதை அப்படியே ஆற விட்டுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து அந்த தேயிலை கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே மணமாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ணது நமக்கு தெரியும் இதில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணீங்களா அப்படின்னு க மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு வந்து இப்படி பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான். இப்போ வந்து டீ பவுட்ரு பாருங்கள், நார்மலான டீ பவுட்ரு தான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து நான் ஏலக்காய் தூளும் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் வந்து என்னோடய ஹஸ்பண்டும் இது ரொம்ப விருப்பப்பட்டு குடிப்பாங்க. என் லியா பாப்பாக்கும் ஏலக்காய் தூள் போட்டோம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் சேர்த்து வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ராவாக ஏலக்காய் போடாத டீ பவுடரும் என்கிட்ட இருக்குது, அதனால் ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து லியாக்காக கொஞ்சமாக ராகி புட்டும் ஒரே ஒரு அப்பளமும் நம்ம வச்சு கொடுத்துக்கலாம். பயிர் பார்த்திங்கன்னா அவளுக்கு தனியாக கொடுத்தா ரொம்ப நல்லா சாப்பிடுவா. இது கூடவே கொடுத்துட்டேன் அப்படின்னா வீணாக்கிடுவா எல்லாத்தையுமே. அதனால் ஃபஸ்ட்டு புட்டு மட்டும் அவளுக்கு நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டேன். இந்த பக்கம் பாலும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ லியாவுக்கு தனியாக நம்ம ஆற்றிட்டு அதுக்கப்புறமா நமக்கு டீ போட்டு எடுத்துக்கலாம். லியாவுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக தாங்க போன்வீட்டா போட்டு கொடுத்தேன். ஆனால் அவள் ரொம்ப நல்லா குடிக்கலை, கொஞ்சமாக தான் குடித்தா. அதனால தான் இனிமேல் அவளுக்கு போன்வீட்டா கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதுக்கா அவளுக்காக நான் நட்ஸ் பவுட்ரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் போட்டு கொடுத்தாலும் கொஞ்சமாக தான் குடிக்கிறா. எல்லாமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
லைட்டாக லைட்டாக குடிக்கிறா. அதனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்தணும். ஆனால் போன்வீட்டா மட்டும் கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நானும் புட்டு ரெடி ரெடி பண்ணி எடுத்துட்டேன் எனக்கு சாப்பிட்றதுக்காக. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை பதினொன்றுக்கிட்டே இருக்கும். ஏன்னா லேட்டாக தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து காலையில் டிஃபன் இப்போ தான் சாப்பிட்டுட்ருக்கேன். ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இனிமேலும் இதை ட்ரை பண்ணணுன்னு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. லியா பாப்பாவும் சாப்பிட்டா, கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா. அவளுக்கு வாரி தான் கொடுக்கணும், அவளாக வச்சு சாப்பிடுவான்னு பார்த்தா எல்லாத்தையுமே வீணாக்கிடுவா. அதனால நான் அப்பளப்பெல்லாம் அவளுக்கும் வாரி கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க தாங்க வந்திருந்தேன். ரெஸ்ட் எடுக்க வந்தால் இவளோட சேட்டை தாங்க முடியலை. ஏதாவது கையில் கிடச்சுன்னா அதை போட்டு பார்த்துப்பா, அப்புறமா கண்ணாடியில் நல்லா இருக்கான்னு பார்த்துப்பா. அந்த மாதிரி ஒரு குணம் அவளுக்கு. என்ன நம்ம போட்டு கொடுத்தாலுமே அதை கண்ணாடியில் நல்லா இருக்கான்னு அழகு பாப்பா. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும். எனக்கும் கொஞ்சம் டைம் போனது மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் போல் வந்து நம்ம திரும்ப கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது அவளுக்கு. அதனால் கொஞ்ச நேரம் அவ கூட விளாண்டுட்டு அதுக்கப்புறமா வந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நானே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்த சத்து மாவு. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இதில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு விதமான பொருள் தானியங்களெல்லாம் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. எனக்கும் குடிச்சிக்கலாம், லியா பாப்பாக்கும் கொடுத்துக்கலான்னு தான் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அவளும் ரொம்ப நல்லா சாப்பிட்டா. அவளுக்கு வந்து நாட்டு சக்கரை போட்டு கொடுத்துப்பேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா கஞ்சி மாதிரி எடுத்து குடிப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுதான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த சத்து மாவு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு எனக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு ஒரு ரெண்டு டம்ளர் போல் தண்ணி விட்டு நல்லா நம்ம வந்து கொதிக்க வச்சு காய்ச்சி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த மாவு எல்லாமே நல்லா வெந்து வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குடிக்கலாம். இதில் சில பேர் பார்த்திங்கன்னா பால் விட்டு குடிப்பாங்க, தேங்காய் துருவல் விட்டு குடிப்பாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் துருவல் எல்லாம் விட்டு குடிச்சிருக்கேன். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் குடிச்சிங்கனாலுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் லியா பாப்பாவுக்கு தான் நான் அப்படி கொடுப்பேன். இப்போ வந்து அவளுக்கு தனியாக இதை விட கொஞ்சம் கெட்டியாகவே, அப்போ தான் அவள் சாப்பிட்டுப்பா, கொஞ்சம் கெட்டியாகவே எடுத்து கொடுத்தேன், அவள் சாப்பிட்டா. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் தீர்ந்து வர டைமில் அடுத்தது மாவெடுத்து அரைச்சி வச்சுப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்ல ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வைங்க. அப்போ ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும்.
இப்போ வந்து லஞ்சுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், லஞ்சுக்கு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு லியா பாப்பாக்காக கொஞ்சமாக நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
குஸ்கா வந்து.
இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பாப்பாவுக்கு பண்ணுறதுனால காரம் எதுவுமே சேர்க்காம லைட்டாக தான் எல்லாமே போட்டு சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக இதில் நெய் மட்டும் விட்டு ரெண்டு பட்டை கிராம்பு அப்புறமா பிரிஞ்சி எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூடவே வெஜிடபிள்ஸ்க்காக நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா வெங்காயம், தக்காளி, அப்புறமா பொட்டேட்டோ, அடுத்தது சோயா, இது இவ்வளோ தாங்க சேர்த்துருக்கேன். சோயா பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை மணி நேரம் உப்பில் உப்பு தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சு வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாப்பாக்காக ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே நம்மளோட கஞ்சியை வந்து நான் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்மளுக்கு குடிச்சிட்டே இருக்கலாம்னு தோணும். இது ஒரு டம்ளர் நம்ம குடித்தோம் அப்படின்னாலே வயிறு வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால நான் இதையே குடிச்சிட்டே வேலையை வந்து ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ வந்து நம்ம இது கூடவே இந்த சோயாவும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு, அப்படின்னா பிரியாணி அரிசி ஒரு கப்பு எடுத்தோன்னா ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் நல்ல மிளகு தூளும் மட்டும்தான் நான் இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம பிரியாணி அரிசியும் இது கூட போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பிரியாணி அரிசியை பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா வெந்து வரும். இல்லைன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு பத்து நிமிஷமாவது கொஞ்சம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி அரிசி பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசி. இது குஸ்காக்கு ரொம்ப நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம பிரியாணி அரிசியும் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி பேனில் எல்லாம் ரெடி பண்ணோம் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நேரம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அது வெந்து வர்ற டைம்லே நல்லா ரெடியாகி வந்துடும். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பேனில் வந்து செஞ்சு எடுத்துப்பேன். ரொம்பவே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கும் ரொம்ப அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். இப்போ வந்து இது ஒரு பக்கம் வந்துட்டு இருக்க டைமில் வெண்டைக்காய் கூட்டும் வச்சு அப்புறமா ஃபிஷ்ஷு வந்து அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் குழம்பு வைக்கலான்னு தான் இருக்கிறேன். சோறு பார்த்திங்கன்னா அம்மா காலையிலே வடிச்சிருவாங்க, அம்மா வீட்டில் வடிச்சிருவாங்க. அப்போ அங்கேருந்து எனக்கு கொஞ்சமாக சோறு மட்டும் போதும், குழம்பு நான் இங்கேயே வச்சுருவேன், அவங்களும் சேர்த்து எடுத்துப்பாங்க அந்த மாதிரி. இப்போ வந்து இது வந்து ஒரு முக்கால் பாகம் இந்த குஸ்கா வந்ததுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வெந்துடும். இது ரெடி ஆகுறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு இருபது நிமிஷம் கிட்ட தான் ஆகும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு பார்த்தா போதும்.
இப்போ வந்து வெண்டைக்காய் கூட்டும் நான் சைடில் அப்படியே ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ மீன் குழம்புக்காக முருங்கைக்காய் ரெடி கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். மீன் குழம்பு எப்போ பண்ணும்போதும் முருங்கைக்காய், மாங்காய், அப்புறமா பச்சை மிளகாய். பச்சை மிளகுல மிளகாயில் பார்த்திங்கன்னா காரமே இல்லாமல் குண்டு மிளகாய் ஒயிட் கலரில் இருக்கும். அது போட்டு நம்ம பண்ணோன்னா ரொம்பவே மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிற வீடியோ வந்து நான் டீட்டெயிலாக இதில் சொல்லலை. என்னோட இன்னொரு சேனல் மோனிஸ் வேர்ல்டில் இதை பற்றின டீட்டெயிலான வீடியோ நிறைய நான் போட்டிருக்கேன். ஸோ அங்கே போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா அங்கே பார்த்து செக் பண்ணி அதுக்கேற்றபடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மீன் குழம்பு ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கட கட கடான்னு நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஏன்னா கிச்சனுக்குள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா மணி ஒரு பதினொன்றரை அந்த டைம் எல்லாம் ஆயிடுச்சு. ஒரு ஒன்றரைக்குள்ளெல்லாம் நான் வேலையெல்லாம் சுத்தமாகவே முடித்து கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப ஒரு பிஸியான ஒர்க்கு தாங்க. ஏன்னா லியா பாப்பா முழிச்சிருந்தான்னா என்னால் டக்கு டக்குன்னு பண்ண முடியாது. எடை எடையாக வருவா, ஏதாவது கேட்பா, இல்லை எங்கேயாவது ஓடிடுவா. அவளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுலே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போயிடும். சைடில் இந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கஷ்டந்தாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கும். இப்போ வந்து மீன் குழம்பும் நம்ம கொஞ்சம் எல்லாமே நல்லா ரெடி பண்ணி எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறமா மிச்சமாக இருக்கக்கூடிய பாத்திரம், அப்புறமா அழுக்காக இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி அப்பளே எடுத்துட்டோன்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். கிச்சனும் பார்க்க நீட்டாக இருக்கும். அதனால் உடனேவே கையோட எல்லா பாத்திரத்தையும் நம்ம கழுவி எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தாங்க டெய்லி என்னோடய ஒர்க்ஸ் இருக்கும். ஆனால் நான் கொஞ்ச நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டேன். நான் வந்து என்னோடய கிச்சன் பக்கமே வரல. அதுக்கப்புறமா தான் வந்து எல்லாத்தையுமே ஒதுக்கி நீட்டாக இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நீட்டு அப்படின்னு என்னையும் சொல்ல முடியாது. நானும் இந்த மாதிரி கிச்சனை ரொம்ப அலங்கோலமாக தான் போட்ட நாட்கள் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து மனசில் நினச்சிருக்கேன், நீ ரொம்ப நீட்டாக நம்ம எப்போவுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு. ஏன்னா கிச்சன் நீட்டாக இருந்தால் தான் நம்ம வேலை பண்ணுறதுக்கு நம்மளோட மைண்டும் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து மீன் குழம்பும் சைடில் ரெடி ஆகிட்டுங்க. மீன் குழம்பு வந்து நம்ம மீன் போட்டதுக்கப்புறமா நம்ம கரண்டி யூஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி அப்பளப்பெல்லாம் நம்ம கறித்துணி வச்சு சட்டியோடு இந்த மாதிரி கிளறி விட்டோம் அப்படின்னா அது சூப்பராக வெந்து அப்படியே வரும், அடியும் பிடிக்காது. பாப்பாக்கும் லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்கிட்ட வந்துட்டா. நானும் குழம்பு ரெடி ஆகிட்டா அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். இப்போ சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இனிமேல் நம்ம குழம்பு வந்து மூடி வச்சுட்டு பாப்பாவுக்கு ஃபுட்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன் அப்படின்னா அவள்கிட்ட தனியாக நான் வந்து கொஞ்சமாக ஃபுட்டு எடுத்து கொடுத்தேன்னா அவள் எல்லாத்தையுமே கீழே போட்டுருவா, சாப்பிட மாட்டா, விளையாடி விளையாடி இருப்பாள். அதனால் நான் பக்கத்தில் இருந்து அவளுக்கு கொடுத்தேன் அப்படின்னா தான் கொஞ்சமாவது சாப்பிடுவாள். இப்போ அவளுக்கான ஃபுட்டு வந்து நம்ம எடுத்து அவளுக்கு கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா நானும் சாப்பிட்டுப்பேன். இப்போ வந்து நம்மளோட வீடியோவோட எண்டிங்கில் வந்துட்டோங்க. என்னோடய வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோஸுக்கு ஆதரவு கொடுத்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னோட நானும் இது வரைக்கும் யாரையும் போர் அடிக்காமல் கொஞ்சம் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி யாருக்காவது போர் அடிச்சிருந்து அப்படின்னா என்னை மன்னிச்சிடுங்க. நானும் நினைப்பேங்க vlog வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு மூணு vlog போடணும் அப்படின்னு. ஆனால் நடக்காதுங்க. எப்படியாவது டைம் இருக்காமல் இருக்கும், இல்லை கொஞ்சம் வேலை பிஸியாக இருக்கும், எப்படியாவது போயிருங்க. இனிமேலாச்சும் கண்டிப்பாக போடணும்னு நினச்சிருக்கேன். இதுக்கு என்கரேஜ் பண்ணுறது என்னோடய ஹஸ்பண்டு தான். அவங்க தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, போடு வீடியோ போடுன்னு. பார்க்கலாம் இனியாவது போட முடியுதா அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்காகவாது போட ட்ரை பண்ணுறேன். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.